டி' பாசோ இன்டீரியர்ஸின் பிரம்மாண்ட திறப்பு விழா நிகழ்ச்சி சென்னை அண்ணாநகர் ஆறாவது அவென்யூ டி பாசோ இன்டீரியர்ஸ் பிரம்மாண்ட திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த டி பாசோ இன்டீரியர்ஸ் நிறுவனத்தை முதன்மை விருந்தினராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி எஸ் எம் நாசர் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அண்ணாநகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், திமுக ஐடி விங் துணைச் செயலாளர் கார்த்திக் மோகன், அன்சாரி ஆர்கிடெக்ட்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவர் தமிம் அன்சாரி, செல்லப்பாஸ் பில்டர்ஸ் நிர்வாக இயக்குநர் சி மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து நிர்வாக இயக்குநர் சந்திரசேகர் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நினைவுச் சின்னங்களை நினைவுகூரும் இடங்களையும் அரண்மனை போன்ற அமைப்புகளுடன் இன்டீரியர்ஸ் வேலைகளை இல்லங்களில் நாங்கள் அமைத்து வருவதாகவும், தான் இருபது ஆண்டுகளாக முன்னணியான பெரிய நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவத்துடன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனியாக இந்த தொழிலை செய்து வருகிறேன் என்றும், எனது கடின உழைப்பினாலும் இந்த நிறுவனத்தை சென்னை அண்ணாநகரில் தொழில் சார்ந்த அலுவலகத்தை திறந்துள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு கோவையிலும் இதுபோன்ற அலுவலகம் திறக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்தப்படும் பொருட்களையும் வடிவமைப்பு மற்றும் உரிய நேரத்துடன் அதை செய்து முடித்து பத்து ஆண்டுகள் வரை எந்தவிதமான பாதிப்பு வராமல் இருக்க நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம் என கூறினார்.
என் பேர் சந்திரசேகர், டிபாசோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. இன்னைக்கு November tenth two thousand twenty five அன்னைக்கு டிபாசோ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோர் இன் சென்னையில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் வந்த விஐபி கெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ் வந்தாங்க. அடுத்த லெவலில் எம்எல்ஏஸ் வந்து அண்ணாநகர் எம்எல்ஏ வராங்க, அவங்களோட சன் எல்லாமே வராங்க. இது இல்லாமல் நிறைய ஆர்கிடெக்ட்ஸ், பில்டர்ஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க எல்லாருமே இருக்கிறத. ஸோ டி பாசோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, டி வந்து ஒரு டிசைன், பாசோன்றது ஒரு ஸ்பானிஷ் வேர்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்து ஒரு கேலிஷியன் ஹவுஸ், ஒரு அரண்மனைன்ற தோற்றத்துக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் எங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த பர்ஸ்பெக்ட்ல வந்து எல்லாருமே எங்களுக்கு அந்த அரண்மனைன்ற தோட்டத்தில் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ த்ரீ இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸை தேர்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுற டைம்ல டிபாசோட ஷோரூம் வந்து அண்ணா நகர்ல ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட ஃபியூச்சரோட விஷன் அண்ட் மிஷன் பார்த்தீங்கன்னா, அக்ராஸ் இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே எங்கள் பிரான்ச்சஸை கொண்டு வரணும். ஒன் ஒன் இயர்ல ஒன்று ஒன்று இடத்துல எடுத்துட்டு போகணும். ஸோ அடுத்த ஒன் இயர்ல வந்து கோயம்புத்தூர் லான்ச் பண்ற பிளான் இருக்கும், இல்லை ஹைதராபாத் இது மாதிரி போறதுக்கு பிளான்ல இருக்கும் இப்போ நாங்கள். ஸோ இதுதான் இது. எங்களோட யூனிக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபால் சீலிங் தான். நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, பாருங்க. ஸோ எந்த ஒரு ஷோரூம்லையுமே இது மாதிரி ஃபால் சீலிங் வந்து யாரும் ட்ரை பண்ணிருக்கோம், அதை நாங்கள் பண்ணியிருக்கோம். செகண்ட் திங், மத வேறுபாடு இன்றி எல்லாத்துக்கும் உண்டான ஒரு ப்ரேயர் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். தஞ்சை பெரிய கோயிலோட ஸ்கல்ப்சரை மேலே கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இன்டீரியர் ஷோரூம் சென்னையில ஹோம் தியேட்டரை வந்து சின்ன சைஸ்ல பண்ணி கொடுக்க முடியும்ன்ற ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். இதுதான் எங்களோட இது ஆக்சுவலி.
பார்த்தீங்கன்னா ஆஹ் இன்னைக்கு டேட்ல வந்து நேஷனல் லெவல் பிளேயர் இருக்காங்க, லோக்கல் லெவல் பிளேயர் இருக்காங்க. ஸோ யாருமே வந்து ப்ரைஸை வந்து கஸ்டமருக்கு டிரான்ஸ்பரண்டாவோ என்ன ப்ராடக்ட்டை போடுறன்றது ரா மெட்டீரியல் வந்து டிரான்ஸ்பரண்டா பெருசா எதுவும் தெரிய மாட்டுது. ஸோ நம்ம ஷோரூம் வந்தீங்கன்னா இதுதான் டிரான்ஸ்பரண்ட் ஆஃப் ரா மெட்டீரியல். நம்ம கொடுக்க போற வாரண்டி வந்து டென் இயர்ஸ். நம்மளோட டைம் ஃப்ரேம் தேர்ட்டி டேஸ்ல முடிச்சு கொடுக்குறோம். நாங்க இருக்கிற நேஷனல்ஸ் கம்பெனி எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் போறாங்க, நம்ம அதை பண்றோம். அதுவும் இல்லாம நான் இந்த கம்- இந்த டி பிளாசோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே டுவெண்ட்டி இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரிலாம். ஸோ அக்ராஸ் எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒர்க் பண்ணி டூ டிகேட் ஒர்க் பண்ணிட்டு அதில் இருக்கிறது எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து தான் அங்கே டி பிளாசோ நம்ம கொண்டு வந்தது.
அத்துடன் வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான விலையில் இன்டீரியர்ஸ் வேலைகளை முடித்து தருவோம் என உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் முதன்மை இயக்குநர் சஞ்சய் மற்றும் பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.